Welcome to MMS TNPSC Academy. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் இந்திய தேசிய இயக்கம். இதில் Unit - 1 தேசிய மறுமலர்ச்சியோட Part 2 video தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் 1ல பார்த்தீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் பிரம்ம சமாஜம், ராஜாராம் மோகன் ராய் பற்றி டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். கேசவ் சந்திரசன், தேவேந்திரநாத் தாகூர் பற்றியும் நம்ம பார்த்துருந்தோம். பார்ட் 1 வீடியோ பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பார்ட் 2 வீடியோவில் பார்த்தீங்கன்னா இளம் வங்காள இயக்கம், இதை தோற்றுவித்தவர் பார்த்தீங்கன்னா ஹென்றி விவியன் டெரசியோ. இவர் 1809ஆம் ஆண்டு கல்கத்தாவில் பிறந்திருக்காரு. கல்கத்தா இந்து கல்லூரியில் ஆசிரியராகவும் பணிபுரிஞ்சிருக்காரு. 1823ஆம் ஆண்டு காலரா நோயால் இறந்திருக்காரு. இவரோட சீடர்களை பார்த்தீங்கன்னா டெரசியன்கள்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆரிய சமாஜம், சுவாமி தயானந்த சரஸ்வதி. இவர் குஜராத்ல கஸ்திபார் பகுதியில் பிறந்திருக்காரு. இவரோட காலம் பார்த்தீங்கன்னா 1824ல இருந்து 1883 வரைக்கும். இவரோட இயற்பெயர் மூல்சங்கர். அப்பாவோட பேர் பார்த்தீங்கன்னா அம்பா சங்கரன். இவரோட குருவோட பேர் வீரஜனாந்தர். ஆரிய சமாஜம்னா நமக்கு ஞாபகத்துக்கு வர வேண்டியது சுவாமி தயானந்த சரஸ்வதி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்ல கத்திவார் பகுதியில் பிறந்திருக்காரு. அவரோட காலம் 1824ல இருந்து 1883 வரைக்கும். அவரோட இயற்பெயர் மூல் சங்கர். அவங்க அப்பா பேர் பார்த்தீங்கன்னா அம்பா சங்கரன். இவரோட குருவோட பேர் வீரஜனாந்தர். இவர் பார்த்தீங்கன்னா ஆரிய சமாஜத்தை வந்து 1875ல பம்பாயில தோற்றுவிச்சிருக்காரு. ஆரியா என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா கடவுளின் குழந்தை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேத காலத்திற்கு திரும்புங்கள் அப்படின்னு சொல்லி முழக்கமிட்டிருக்காரு. நம்ம பார்ட் 1 வீடியோவில் பார்த்துருந்தோம். ராஜாராம் மோகன் ராய் பார்த்தீங்கன்னா கடவுள் ஒருவரே அப்படின்ற பிரச்சாரத்தை வந்து முன்னெடுத்திருக்காரு. நம்ம சுவாமி தயானந்த சரஸ்வதி பார்த்தீங்கன்னா வேத காலத்திற்கு திரும்புங்கள் அப்படின்ற முழக்கத்தை வந்து முன்னெடுத்திருக்காரு. உருவ வழிபாடு, குழந்தை திருமணம், பிறப்பின் அடிப்படையில் ஜாதி முறை ஆகியவற்றை வந்து எதிர்த்திருக்காரு. கலப்பு திருமணம், விதவை மறுமணம் ஆகியவற்றை வந்து ஆதரிச்சிருக்காரு. பிற சமயங்களுக்கு மதம் மாறியவர்களை மீண்டும் இந்து அமைப்புக்குள் கொண்டு வரத்துக்காக பார்த்தீங்கன்னா சுத்தி இயக்கம் அப்படின்றத தொடங்கியிருக்காரு. ஸோ சுத்தி இயக்கம் அப்படின்றது பிற சமயங்களுக்கு மதம் மாறியவர்களை இந்து அமைப்புக்கு கொண்டு வர்றதுக்காக உருவாக்கப்பட்டது. சுத்தியார்த்த பிரகாஷ் அப்படின்ற நூலையும் இவர் எழுதியிருக்காரு. ஆரிய சமாஜம்ன்றது மும்பையில தோற்றுவிக்கப்பட்டிருந்தாலும் பஞ்சாப்ல தான் வந்து இது சக்தி மிக்க இயக்கமா வந்து மாறியிருக்கு. இது கல்வி வளர்ச்சிக்காக பாடுபட்டிருக்கு. 1886ல முதலாவதா தயானந்த ஆங்கிலோ வேதப்பள்ளி அப்படின்றத லாகூர்ல நிறுவியிருக்காங்க. இதோட நிறுவனர் மகாத்மா ஹன்ஸ்ராஜ். லாலா லஜபதி ராய் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கானவர்கள் பார்த்தீங்கன்னா ஆரிய சமாஜத்தை தான் சேர்ந்தவங்களா இருந்திருக்காங்க அந்த காலத்துல. அந்த காலத்துல ஏழை குழந்தைகளுக்கு வந்து படிப்பறிவை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக அஜ்மீர் நகர்ல குழந்தைகள் இல்லத்தையும் ஏற்படுத்தியிருக்காங்க. தைரியமான ஆரியன் என்ற தொண்டர் படையும் இவங்க உருவாக்கியிருக்காங்க. இந்தியா இந்தியருக்கே அப்படின்னு சொல்லியும் இவர் வந்து முழக்கமிட்டிருக்காரு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பிரார்த்தனா சமாஜம். பிரார்த்தனா சமாஜத்தை தோற்றுவித்தார் பார்த்தீங்கன்னா ஆத்மராம் பாண்டுரங் 1867 தோற்றுவிச்சிருக்காங்க. பிரார்த்தனா சமாஜம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பிரம்ம சமாஜத்திலிருந்து தான் உருவாகி இருக்கு. இந்து சமயத்திலேயே சீர்திருத்தம் செய்வது தான் இதனோட நோக்கமாக இருந்திருக்கு. 1870 நீதிபதி MG Ranade, RG Bhandarkar இவங்க இந்த இயக்கத்தில் சேர்ந்திருக்காங்க. நீதிபதி ரானடேன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா தக்கான கல்விக் கழகத்தை போற்றி வளர்த்தாரு. நீதிபதி கோவிந்த ரானடே இவர் பார்த்தீங்கன்னா விதவை மறுமண சங்கம் அப்படின்றத 1861லையும், பூனே சர்வஜனிக் சபா அப்படின்றத 1890லையும், தக்கான கல்விக் கழகம் அப்படின்றத 1884லையும் தோற்றுவிச்சிருக்காரு. ராமகிருஷ்ண இயக்கம், இந்த இயக்கத்தை தோற்றுவித்தவர் சுவாமி விவேகானந்தர். 1834ஆம் ஆண்டு வங்காளத்துல ஹூக்ளி மாவட்டத்துல தான் இவரும் பிறந்திருக்காரு. தட்சணேஸ்வரம் காளி கோயில் பூசாரியாகவும் இருந்திருக்காரு. இவரை இளம் வயதில் காததரி அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. விவேகானந்தரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா நரேந்திர தத்தா. இவரோட காலம் 1863லேருந்து 1902 வரைக்கும். இவரோட தந்தை பெயர் பார்த்தீங்கன்னா விஸ்வநாத தத்தா. ஸோ விவேகானந்தருக்கு நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னா தத்தான்ற அடைமொழி வந்து அவங்க ஃபேமிலி நேம் இருக்குது. இவரோட இயற்பெயர் நரேந்திர தத்தா. இவரோட தந்தை பெயர் பார்த்தீங்கன்னா விஸ்வநாத தத்தா. இவரோட தாய் பெயர் புவனேஸ்வரி. இவரோட காலம் 1863லேருந்து 1902 வரைக்கும். இவர் ராமகிருஷ்ண பரமஹம்சரின் சீடர். இவர் பார்த்தீங்கன்னா ஸ்காட்டிஷ் சர்ச் கல்லூரியில் வந்து பயின்றிருக்காரு. 1886 துறவரம் மேற்கொண்டிருக்காரு. அதே சமயம் 1893 செப்டம்பர்ல சிக்காகோ அமெரிக்காவில் நடைபெற்ற உலக சமய மாநாட்டிலையும் கலந்திருக்காரு. மனிதனுக்கு மனிதன் செய்யும் சேவையே கடவுளுக்கு ஆற்றும் சேவை அப்படின்றதுல இவர் ரொம்ப உறுதியாக இருந்திருக்காரு. 1897 கொல்கத்தா மாநிலத்தில் உள்ள ஹவுராவில் உள்ள போலூர் என்ற இடத்துல ராமகிருஷ்ண இயக்கத்தை தோற்றுவிச்சிருக்காரு.